Welcome back to aanmeegathuli channel. இன்னைக்கு இந்த பதிவில் அனைத்து விதமான செல்வங்களையும் ஈர்க்கக்கூடிய ஒரு முத்திரை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒரு மனிதனுக்கு நல்ல மனைவி, நல்ல குடும்பம், அமைதியான வீடு, சொத்து, சுகம் இவையெல்லாம் கிடைக்க வேண்டும் என்றால் அவனுக்கு சுக்கிர யோகம் இருக்க வேண்டும் சொல்வாங்க. சுக்கிர கிரகத்துடைய ஆற்றல் நமக்கு கிடைத்து விட்டாலே போதும், சுகபோகமான ஒரு வாழ்க்கையை அடைந்து விடலாம் என்பது உண்மை. மற்ற கிரகங்களை எல்லா விட்டையும் விட விசேஷமான சுகபோக பலனை தருபவர் தான் சுக்கிர பகவான். இந்த முத்திரை பயிற்சியை உணவு சாப்பிட்ட பிறகு அரை மணி நேரம் கழித்து செய்ய வேண்டும். உங்களுடைய அனைத்து விதமான பொருளாதார பிரச்சனைகளும் தீர்ந்து பொருளாதார தேவைகள் முழுமையாக பூர்த்தியடைய இந்த முத்திரை உங்களுக்கு மிகவும் ஒரு நல்ல வழிகாட்டியாக இருக்கும் என்றே சொல்லலாம். யோக கலையின் ஒரு பகுதியாக சொல்லப்படுவதுதான் முத்திரைகள். முத்திரைகள் நம்ம கைகளால செய்யக்கூடிய ஒன்று. இந்த முத்திரைகளை தொடர்ந்து நம்ம பயிற்சி செய்து வந்தால் அளவில்லாத பல மாற்றங்களை நம்மால பெற முடியும் என்று சொல்லப்படுகிறது. முத்திரைகளை பயன்படுத்தி பலவிதமான நோய்களை கூட நம்மளால குணப்படுத்தி விட முடியும். இந்த முத்திரைகளை ஒரு குறிப்பிட்ட நேரத்துல நம்ம செய்வதனால அதனுடைய பலன்கள் நமக்கு இரு மடங்காக கிடைக்கின்றது. நவ கிரகங்கள்ல பார்த்தீங்கன்னா செல்வத்துக்கும் சுகபோகமான வாழ்க்கைக்கும் காரணமான கிரகமாக இருப்பவர் தான் சுக்கிர பகவான். இவருக்குரிய திசை என்னன்னு பார்த்தீங்கன்னா கிழக்கு திசை. உலகத்தில் உள்ள சந்தோஷங்கள் அனைத்துக்குமே இவரே தான் காரணமாக கருதப்படுகிறார். எனவே சுக்கிர பகவானுக்குரிய வெள்ளிக்கிழமைகள்ல சுக்கிரனை வழிபட்டு வரும்போது செல்வமானது சேர்ந்து கொண்டே இருக்கும். சுக்கிரனுடைய அருள் கிடைத்தாலே குபேரனையே மிஞ்சக்கூடிய அளவுக்கு சுகபோக வாழ்க்கையை வாழலாம் என்று ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. அப்படிப்பட்ட சுக்கிர பகவானுடைய அருள் நமக்கு கிடைப்பதற்கு, செல்வ வளத்தை ஈர்ப்பதற்கு முத்திரை ஒன்றை நாம் பயன்படுத்தும் போது அதை நம்ம தொடர்ச்சியாக பயிற்சி செய்து வந்தால் ஒருவருடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரனின் பலம் அதிகரிக்கும் என்று சொல்லப்பட்டுள்ளது. செல்வ வளத்தை பெருக்கக்கூடிய சுக்கிர முத்திரையை எப்படி செய்வதுன்னு தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி aanmeegathuli channel first time பார்க்குறீங்கன்னா மறக்காம subscribe பண்ணிருங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை எனேபிள் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபை ஆகும். இப்போ சுக்கிர முத்திரை எப்படி செய்யணும்னா, இதை செய்வதற்கு முன்பாக நம்முடைய மனதை அமைதியாக வைத்துக்கொண்டு கிழக்கு திசை நோக்கி நம்முடைய கால்களை மடக்கி அமர வேண்டும்.
அதற்கு பிறகு நம்முடைய இடது கையின் உள்ளங்கையை வானத்தை நோக்கி இருக்கும்படியாக நம்முடைய தொடை மீது வைத்து கொள்ள வேண்டும். இந்த படத்துல பார்த்தா உங்களுக்கு தெளிவா புரியும். இப்போ உங்களுடைய இடது கை பெருவிரலின் அடிப்பாகத்துல இருக்கக்கூடிய மேடான பகுதி இருக்கும். அதை உங்களுடைய வலது கை பெருவிரலால அழுத்தி பிடித்து கொள்ள வேண்டும். இந்த முத்திரையை நீங்க அப்படியே பிடித்து வைத்து 20 நிமிடங்கள் இருக்க வேண்டும். 20 நிமிடங்கள் தொடர்ந்து இந்த முத்திரையை நீங்க பிடிக்க வேண்டும். பெருவிரலின் கீழ் உள்ள மேடான பகுதியை தான் சுக்கிரமேடுன்னு சொல்லுவோம். இந்த இடத்துல தொடர்ந்து நீங்க உங்களுடைய வலது கை பெருவிரலால அழுத்தம் கொடுக்கும் போது அங்குள்ள நரம்புகள் அனைத்தும் தூண்டப்பட்டு சுக்கிரனின் ஆற்றல் பெருக துவங்கும். அப்படித்தான் இந்த முத்திரை வேலை செய்கிறது. சுக்கிர முத்திரை நீங்க பிடிக்கக்கூடிய 20 நிமிடங்களும் நீங்க மந்திரம் சொல்லணும். என்ன மந்திரம்னா, ஓம் சுக்ராய நம என்ற மந்திரத்தை மனதார உச்சரிக்க வேண்டும். சுக்கிர முத்திரையை நீங்க பிடித்து கொண்டே நீங்க இந்த மந்திரத்தை மனதார உச்சரிக்க வேண்டும். இந்த முத்திரையை நீங்க கவனமா எப்போ செய்யணும்னா, சாப்பிட்டு முடித்து அரை மணி நேரத்துக்கு பிறகுதான் செய்ய வேண்டும். இந்த முத்திரையை இது 20 நிமிடங்கள் நீங்க செய்து முடித்த பிறகு உங்களுடைய அனைத்து பொருளாதாரம் தொடர்பான பிரச்சனைகள், பண தேவை, பண நெருக்கடி, பணம் சம்பந்தமான அனைத்து பிரச்சனைகளும், கடன் பிரச்சனை, இதெல்லாமே தீர வேண்டும் என்று நீங்கள் இந்த மந்திரத்தை மனதில் சொல்லிக்கொண்டே சுக்கிர பகவானிடம் மனதார வேண்டிக் கொள்ள வேண்டும். தினமும் இந்த பயிற்சியை நீங்க தொடர்ந்து செய்து வரும்போது நல்ல ஒரு பலன் கிடைக்கும். அதிக பலன் தரக்கூடிய முத்திரைகள்ல இந்த சுக்கிர முத்திரையும் உண்டு. இந்த முத்திரையை வெறும் வயிற்றுல ஒருபோதும் நீங்க செய்யக்கூடாது. சாப்பிட்டு விட்டு அரை மணி நேரம் கழித்து தான் செய்யணும். இது நீங்க முக்கியமா கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். அது மட்டும் இல்ல, சுக்கிர பகவானுக்குரிய வெள்ளிக்கிழமையில சுக்கிர ஓரை அப்படின்னு சொல்லக்கூடிய நேரம் இரவு 8 மணி முதல் 9 வரை மணியிலான ஒரு நேரத்துல பூஜை அறையில அமர்ந்து இதை செய்வது மிக மிக நல்ல விசேஷமான பலன்களை தரும். முத்திரைகளுக்கு எப்படிப்பட்ட விசேஷ பலன் உண்டு என்பதை முறையான பயிற்சியை தொடர்ந்து நீங்க செய்துட்டு வரும்போது அது மட்டும் மூலமாகத்தான் நம்மளால தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு மட்டும் நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. சுக்கிரனுடைய பலத்தை நீங்க பெற வேண்டும் என்றால் இந்த முத்திரை உங்களுக்கு நிச்சயமாக வழிவகுக்கும். அதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. இந்த குறிப்பிட்ட நேரத்துல வெள்ளிக்கிழமையில வரக்கூடிய சுக்கிர ஓரை நேரத்துல நீங்க இந்த முத்திரை செய்யும் போது, சாப்பிட்டு விட்டு அரை மணி நேரம் கழித்து செய்யும் போது நல்ல ஒரு பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா இந்த குறிப்பிட்ட நேரத்துல செய்யும் போது அந்த பலனானது இரு மடங்காக நமக்கு கிடைக்கின்றது. இந்த பதிவுல சொன்ன மாதிரி கரெக்டா நீங்களும் சுக்கிர முத்திரையை பயன்படுத்தி உங்களுடைய பணப்பிரச்சனை, கடன் பிரச்சனை அனைத்தும் தீர வேண்டும் என்று மந்திரத்தை சொல்லி நீங்கள் சுக்கிர பகவானை வேண்டும் போது உங்களுக்கு நிச்சயமாக அது தொடர்ந்து முயற்சி செய்து வரும்போது நல்ல ஒரு பலன் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி subscribe பண்ணுங்க. மேலும் மற்றொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி.